அதாவது இந்த மூலிகை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உள்ள பிர எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, இந்த பிரச்சனையால் தான் இன்றைக்கி நிறையா பேர் அவதிப்படுறாங்க. அதுக்கு ஒரு எளிய மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விராலி மூலிகை. அதாவது இந்த மூலிகையை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட இலைகளை நல்லா பிடுங்கி அதை நல்லெண்ணெயோட காய்ச்சி எண்ணெயாக எடுத்து வச்சு நம்ம வந்து மூ மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, நரம்பு சம்மந்தமான வலிகள் இருக்கிற இடத்துல வந்து நம்ம அதை வந்து டெய்லி காலையிலையும் நைட்டும் நம்ம தடவிக்கிட்டே வந்தோம்னா இதை வந்து அந்த மூட்டு வலி, முதுகு வலியெல்லாம் போகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து கட்டிகள், கொழுப்பு கட்டிகளாக இருக்கட்டும், எங்கேயும் கட்டிகளாக இருந்தால் அதே மாதிரி நல்லெண்ணெயில் வதக்கி ஒரு நல்லா துணியில் வச்சு அது மேலே கட்டிக்கிட்டே வந்தோம்னா அப்படியே அமுங்கிரும். இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து பொக்களமாக வந்து இதாகி இதாகி உடஞ்சி வெளியே ஆறிடும். அதே மாதிரி ஆறாத புண்கள், ஆறாத புண்களுக்கு வந்து அதே மாதிரி அது மேலே வந்து நம்ம கட்டிக்கிட்டே தொடர்ச்சியாக கட்டிக்கிட்டே வந்தோம்னா ஆறாத புண்கள், தீக்காயங்கள் அதெல்லாம் வந்து இது வந்து சரிப்படுத்தக்கூடியது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து பற்கூச்சம் பற்கூச்சம் பல்வலி, ரத்த கசிவு அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா இது மாதிரி நம்ம வந்து இந்த இலையில பிடுங்கி அதாவது மென்று துப்பிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பற்கூச்சம், பல்வலி, ஈறு ஈறு ஈறுலேருந்து ர ரத்த கசிவு இதெல்லாம் வந்து இது வந்து சரி பண்ணக்கூடிய இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அளவுக்கு இந்த வெரிகோஸ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. அதுக்கு நம்ம இது வந்து இதோட இலைகளை பிடுங்கி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அது நரம் நரம்புகளையும் சரி ச நரம்புகளையும் சரி பண்ண இந்த இந்த இலைகளை பிடுங்கி இதோட வந்து கருப்பு எள்ளையும் சேர்த்து பசும்பாலோடு அரைச்சி அந்த வெரிகோஸ் மேலே நம்ம த தொடர்ச்சியாக தடவிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெரிகோஸையும் இது வந்து சரி பண்ணும். அப்புறம் வந்து இது வந்து சர்க்கரை வியாதியும் சரி பண்ணக்கூடியது. நெஞ்சு சளி, நுரையீரல் நுரையீரலை வந்து வலுப்படுத்தக்கூடியதுக்கும் முக்கியமாக வந்து இதோட இந்த விராலி இலையை பயன்படுத்தப்படுகிறது.